ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது என்னென்னா, ஆதர்ஷ் குட்டி வந்து ஸ்கூல் சேர்க்க போகிறோம். தம்பிக்கு வந்து மூன்று வயசு ஆகிட்டு, அதான் சரி ஸ்கூல் சேர்த்தலான்னு வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள srimadha School தான் சேர்க்கறதுக்கு வந்திருந்தோம். விஜயதசமிக்கு அட்மிஷன் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூலுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் போலலாம் வந்துட்டோம். வந்து நைன் தேர்ட்டி போல் வந்து பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் கூட ஒரு அஞ்சு ஆறு பசங்க போல் அட்மிஷன் ஆயிருந்தாங்க. அப்புறம் பூஜைலாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இலையில வந்து நெல் வந்து நெல்லில் வந்து ஓம் ஃபஸ்ட்டு எழுத சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம நேமு அந்த மாதிரி நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எழுத சொன்னாங்க. அப்படியே ஆதர்ஷ் குட்டியும் ஜாலியாக அழகாக எழுதிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கே வந்த பசங்க எல்லாருக்கும் வந்து க்ரையான்ஸு, கலர் ட்ராயிங் புக்கு, அதுக்கப்புறம் பேனா, பென்சிலு, பாக்ஸ் இந்த மாதிரி எல்லா பசங்களுக்கும் கொடுத்துருந்தாங்க. அப்போ அப்புறம் எல்லோரும் வந்து சாக்லேட்லாம் கொடுத்துட்டு எல்லாம் வந்து ப்ளஸ்ஸிங் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பூலாம் வச்சு டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பேரண்ட்ஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆதர்ஷ் குட்டி வந்து ட்ராயிங் நோட் வச்சு நல்லா கிறுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அப்புறம் ஃபீஸ் பே பண்ண சொல்லிட்டாங்க. ஃபீஸ்லாம் வந்து பாதி அமௌண்ட் தான் பே பண்ணோம், பேலன்ஸ் வந்து நெக்ஸ்ட் மந்த் பே பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்கூலில் கொஞ்சம் நேரம் வந்து ஆதர்ஷ் குட்டி வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அப்புறம் வந்து பிள்ளைக்கு புக்கு கொடுத்துருந்தாங்க. புக்கெலாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆதர்ஷ் குட்டிக்கு ஸ்கூல் விட்டு வர்றதுக்கே மனசு இல்லை. இப்போ நல்லா ஜாலியாக வந்துட்டார். ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.